Hi hello welcome to S P Explore Life. இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம்னா, ஆக்சுவலி இவர் மேலே நான் செம்ம காண்டில் இருக்கேன். இன்னைக்கு சண்டே ஓகேவா? அவங்க ஆஃபீஸில் வந்து ஏதோ பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு போனார். போனால் இப்போ போகிறதுக்கு கேட்குறாரு, சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி நம்மளும் பெருந்தன்மையாக விட்றோம். சரி இவர் அங்கே போயிட்டாரு, நம்ம என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகேவா? போனால் கரெக்ட் டயத்துக்கு வரணும்ல. ரெண்டு ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு ஃபோன் பண்ணுறேன், எப்போங்க கிளம்புவீங்க, எப்போ வருவீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈவினிங் போயிட்டு ட்ரெஸ் எடுக்க போகிறோம்னு தெரியும். இப்போ மழை வேற பெய்யுது, இப்போ சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்தால் தானே வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறேன். மூணு மணிக்கு வந்து மூணு மணிக்கு நான் கிளம்பிடுவேன், மூன்றைக்கு அரை மணி நேரத்தில் நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு தாங்க போனார். எத்தனை மணிக்கு வராரு? நாலரை வரைக்கும் வரவே இல்லை. எனக்கு பயம், என்னடா கிளம்புறேன்னு சொல்லிட்டு இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு வரலன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறேன். பத்து ஃபேனுக்கு ஃபோனுக்கு மேலே அடிக்கிறேன், எடுக்கவே இல்லை. என்ன பண்ணாருன்னா திருப்பி ஒரு நாலு இருபத்தஞ்சுக்கு திருப்பி அடிக்கிறாரு. இன்னும் அங்கிருந்து கிளம்பவே இல்லைம்மா. பார்த்தா அங்க கத்துறாங்க கத்துறாங்க, பசங்க ஃபுல்லாக அப்படி கத்திட்டு இருக்காங்க. எனக்கு சரியான டென்ஷனு. ஒன்று அனுப்புன ஒன்னே ஃபோன் பண்ணி இல்லைம்மா நான் நான் என்ன கிளம்பலன்னு சொல்லணும். நானும் பதட்டமா இருப்பேன்ல. இனிமேல் அப்படி விடுவேனா? விடவே மாட்டேன், சத்தியமா விட மாட்டேன். இப்போ என்ன பண்ண போறேன்னா, இந்த ஜனவரியில வந்து அதுவும் ஃபர்ஸ்ட் மந்த் வந்து எங்களுக்கு வந்து ஆனிவர்சரி வருது, பொங்கல் செலிப்ரேஷன் இருக்கு, இவருக்கு பர்த்டே செலிப்ரேஷன் இருக்கு, இந்த மாதிரி மூணு ஃபங்க்ஷன் வருது. அதுக்காக நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்க போறோம். மொதல் தான் அங்கே உள்ள போய் நம்ம எடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அதே அதே இந்த ஏகே அமத்து அப்புறம் ராஜ்மஹால் இந்த மாதிரி போய் எடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அப்படி எடுக்கிறது இல்லை. அதனால இவருக்கு வந்து நான் இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு தடவை நான் இங்கே எடுத்திருக்கேன். மூணு தடவை ரெண்டு தடவை நான் இங்கே எடுத்திருக்கேன். பாஜின்னு சொல்லிட்டு வார்த்தாவணி டு ஐயர் பங்களா போகிற ரோட்ல பாஜின்னு சொல்லிட்டு இவருக்கு அது வந்து நல்லா பெர்ஃபெக்டாக இருக்குது. இவருக்கு ஷர்ட் சைஸாக இருந்தாலும் சரி, குவாலிட்டி இவரோட எவ்வளோ அமௌண்ட் வாங்கணுமோ அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அதனால இப்போ ஒரு மூணு தடவை இவருக்கு அங்கே தான் எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு எதுவும் நான் பர்சனலாக எடுக்கல, இவருக்கு மட்டும்தான் அங்கே நான் எடுத்துட்டு இருக்கேன். சரி இன்னைக்கு அங்கே போய் எடுத்துட்டு பார்ப்போம்.
மொரார்லெஸ் அங்கே எடுக்கிறது வந்து எனக்கு என்னோட எனக்கேற்ற சைஸ் இருக்குது, ப்ளஸ் கிளாத் குவாலிட்டிஸ் அண்ட் ப்ரைஸும் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்குது.
ம்
ஸோ அதனால தான் அங்கே சூஸ் பண்ணுறோம். ஓகே, let's see என்ன எடுக்கலாம், என்ன எடுக்க போகிறோம் அப்படின்றத போய் பார்க்கலாம்.
இங்கிலீஷில் தான் பேசுகிறாரு தவிர.
ஆ, சும்மா ஓகே பாய். சும்மா ஷார்ட்டாக போய்ட்டு எனக்கு காட்டு.
இல்லை ஃபுல்லாண்டா ஆஃப் பண்ணா
ஃபுல்லாக
இந்த கலர் செட் ஆகுமா? செட் ஆகும்.
ட்ரையல் இருந்தால் காட்டுங்க.
சார் ட்ரையல் பார்க்க போயிருக்காரு. ட்ரையல் பார்த்துட்டு வந்தால் தான் தெரியும். பொங்கலுக்கு தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். பட் இவருக்கு வந்து சைஸு எல்லாம் இங்கே கொஞ்சம் மேட்ச் ஆகும். அதனால வந்து இங்கே இந்த கடைக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு வேணா வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
இது இருக்கட்டும்.
ஒரு ஷர்ட் எடுக்க எவ்வளோ நேரம் மக்களை பண்ணியாச்சு மக்களை. வர போயிருக்கார். நல்லா இருக்கா?
இது கேப் வருமோ?
ஆ, பின்னாடி இருக்கு.
ஓகே,
அப்படியே எடுத்து அப்படியே மாட்டிக்கணும்.
வேஷ்டி சட்டை. சார் வந்து தமிழர் பண்பாடை வந்து அப்படியே பின்பற்றுகிறார். அதனால் ரெண்டு வேஷ்டி, மூணு ஷர்ட் எடுத்திருக்காரு, ரெண்டு வேஷ்டி ஒரு பேண்ட் எடுப்பார் போல.
ரெண்டு கலந்த மாதிரி வேணான்ற.
இங்கே மூணு தடவை வந்திருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு தடவை கூட நான் ட்ரெஸ் எடுத்தது கிடையாது. ஏன்னா நான் சாரி ஆல்ரெடி நிறைய வச்சிருக்கேன், அதனால கூட நான் இவ்வளோ நேரம் எடுக்க டைம் ஆகலை, எனக்கே டயர்ட் ஆயிடுச்சு. ஆனால் கல்யாண புடவையே அரை மணி நேரத்தில் எடுத்தேன். எப்பா கடவுளே ஆண்டவா, தலை வலிக்குது. ஃபைனலாக இப்போ தான் எடுத்திருக்கா. அப்படி இப்போ போய் பில் போடணும். ஒரு நாலு மூணு சட்டை, ஒரு பேண்ட்டு, ரெண்டு வேஷ்டி, அப்புறம் மற்றது மற்றது இதெல்லாம் வாங்கியிருக்காரு. இப்போ பில் போட்டால் தான் தெரியும் எவ்வளோ வந்திருக்குன்னு.
நீங்கள் உங்கள் கணக்கு சொல்லலை, உங்களுக்கு போய் பார்க்கணும்ல, அதை விட்டுருங்க.
இந்த மாதிரி இல்லைக்கா.
ம் இப்போ அவங்களுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
எவ்வளோ எடுக்க போகிறாங்கன்னு பார்ப்போம்.
இது பார்த்துட்டு இதை எடுத்துக்கோங்க.
தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு டிஸ்கவுண்ட் போக எழுநூற்றி எழுபது. இது எழுநூத்தி எண்பது.
நமக்கு ஒரு சட்டை எடுக்கிறதுக்கே அவ்வளோ நேரம்.
இல்லை பிங்க் கலர் இதுதானா அது?
இவங்க என்னடா அண்ணா கலர் கலராக சாரின்னு எடுத்துக்கிருக்காங்க.
சத்தமாக பேசினாலே கேட்கும்.
இல்லை இல்லை, நான் பேசுறது அவங்களுக்கு கேட்டிருக்கோம்.
இல்லைன்னா மைக் வாங்க போகிறேன். இந்த சாரி எடுக்கவா? அந்த ப்ரௌன் கலருக்கு வேணாமா? இதுவா இதுவா? இல்லை இன்னும் கொஞ்சம் சாரி பார்த்து போவோமா?
அதான் பேசிட்டு வந்தாங்க மாடல். அதுக்கப்புறம் நான் படுத்துருக்கல அந்த இது காமிச்சிருக்கல.
அந்த இதாக இருக்கா?
சொன்னா காட்டன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் அந்த
காட்டன் தான் இங்கே ப்ளீடிங் எடுத்து கட்ட மாட்டாங்களே.
செட் ஆகுமா? சாஃப்ட் சில்க் மாதிரி எடுத்திருக்கேன்.
ம்
ஏன்னா எனக்கு ப்ரீ ப்ளீட்டிங் எடுக்க வராது, அதாவது ப்ளீட்டிங் எடுக்க வராது.
நல்லா இருக்கு.
காட்டன்னா இது நல்லா இருக்கும்.
ஓகே தான் பாப்பா.
கலர் எனக்கு செட் ஆகுதா?
நல்லா இருக்கு.
டவல் டவல் வாங்குறாரு, டவல். ஃபைனலாக நாங்கள் வந்து எல்லாம் எடுத்தாச்சு. பில்லிங்க்கு வந்துட்டோம். ம் வாங்கின இத்தனை ட்ரெஸ்ஸுக்கு கிடைத்த அதிசய பொருள் பொங்கப்பானை. பொங்க வரு பொங்கல் வருவதனால் பொங்கப்பானை கொடுத்துருக்காங்க. இதுவும் யூஸ்ஃபுல் தாங்க. குக்கர் வச்சிருந்தாங்க. அது எதுக்கு தருவீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினதா குக்கரா. பட் பரவாயில்ல, எப்போ இருந்தாலும் ஒரு கிஃப்டோட அனுப்புறாங்க. அது நம்ம எடுக்கிறனால ஆமாம் நிறைவாக இருக்கு.
மனசு கொஞ்சம் நிறைவாக இருக்குது.
Thank you. இதோட வீடியோ முடிஞ்சுச்சு. இனி வந்து பொங்கலுக்கு தான் வந்து நாங்கள் விளாக் மாதிரி எடுப்போம். பாய்.
பாய்.